எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக ஆச்சுங்க உங்களையெல்லாம் பார்த்து. 2 மாதமாக விட்டு போச்சு. ஊருக்கு போயிட்டேன் நான். நாங்கள் வந்து நம்ம திண்டுக்கல்ல என் பையன் பெரிய பையன் வீட்டுக்கு வந்தோம். அதனால் வந்துட்டு போய் 2 மாதமாக விட்டாச்சு. இப்போ ஆரம்பிச்சிடலாம் இனிமேல். இன்றைக்கி நம்ம இனிப்போட ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி நம்ம ரவா கேசரி செய்யலாம், கல்யாண வீட்டு கேசரி மாதிரி. சரி வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப்பு ஜீனி, கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஆரம்பிக்கலாங்களா? ஆ சரிங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நல்லபடியாக வரணும்ப்பா. அடுத்து என்ன, நம்ம நெய் விட்டுக்கலாமா? நம்ம நெய் விட்டுக்கலாம். நம்ம நெய்யில் கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் வறுத்தரலாம், சரிங்களா?
Rava kesari. Rava kesari.
கிஸ்மிஸ் பழம் எல்லாம் வறுத்துக்கலாம் நெய்யில். நம்ம வறுத்துக்கிட்டு இதிலேயே வந்து நம்ம ரவையும் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வரவும் எடுத்துடலாம். ஒரு கப்பு ரவை பாருங்கள். ஆமாம், நம்ம கேசரி கல்யாண வீட்டு கேசரி மாதிரி செய்யணுங்க. அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும் தித்திப்பாக. நல்லா லேசாக பொன்னிறம் வேணாம், சிகப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் கலர் கொஞ்சம் நிதானமாக வர்றது மாதிரி வறுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவை போட்டிருக்கோம். நம்ம வந்து இப்போ 2 கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே.
ரவை நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். போதும் இந்த வறுபட்டது. நம்ம அடுத்து வந்து ஒரு கப் அளவுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
வச்சு கட்டி இல்லாமல் கிண்டிக்கலாம். நம்ம கலருக்கு இந்த இதை ஊற்றிக்கலாம், எஜ்ஜன்ஸ். ஓகேங்களா? ஊற்றியாச்சு. இதையும் நம்ம நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிக்கிட்டு நம்ம அந்த ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஜீனி போடணும். ஒரு கப்புக்கு 2 கப்பு ஜீனி, கப்புக்கு 1 கப்பு சீனி, 2 கப்பு தண்ணி போதும். இனிப்பு இந்த அளவுக்கு போதும். வேணும்னா கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
கரண்டி போயிடுச்சு.
இந்த நம்ம கிஸ்மிஸ் பருப்பை போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி. நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். சும்மா ஒரு 4 கரண்டி வர்றது மாதிரி. ரவை கேசரி சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீட்டு கேசரி மாதிரி செஞ்சுட்டோம் நம்ம. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாமா? போதுமா? போதும்.
சரி, ரெடி ஆயிடுச்சு.
சரியா இருங்க. கேசரி ரெடி. ஓகே, வாங்க எல்லாம் கேசரி சாப்பிட்லாம். ரொம்ப நாள் கழித்து, 2 மாதம் கழித்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. கேசரி இனிப்போடு ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாம் வாங்க கேசரி சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ஆரம்பிச்சுக்கலாம் வீடியோவை.
ம்.
ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாமா? ஓகே.
இனிப்பெல்லாம் போதுங்க, சூப்பராக இருக்குது. நல்லா நிறையெல்லாம் நிறையா விட்டுருக்கோம். நல்லா இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய். சரி.